அனைவருக்கும் காலை வணக்கம். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்துவிடும் என்ற வள்ளுவர் வாக்கிற்கிணங்க அடுத்தவர் நலனுக்காக வாழ்பவரே தலைமை பண்பு மிக்கவர். அந்த வகையில் என் வாழ்வின் லட்சியம் மாவட்ட ஆட்சியர். லஞ்சம் தவிர், நெஞ்சம் நிமிர் என்று வாழ்ந்து காட்டியவர் சகாய மாவட்ட ஆட்சியர் அவர்கள். கஜா புயலின் போது மக்களை காப்பாற்ற அரும்பாடுபட்டவர் மாவட்ட ஆட்சியர் அமுதா. படிப்பது சுகமே இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எழுச்சி நாயகர் திரு வே. இறையன்பு மாவட்ட ஆட்சியர். என் தந்தை குறிக்கோள் இல்லாத மனிதர், அறிந்த பட்டத்தை போன்றவன் என்று என் தந்தை இப்படி என்னிடம் பகிரும் போதெல்லாம் எனக்குள் ஒரு வேட்கை, எனக்குள் ஒரு விவேகம், எனக்குள் ஒரு லட்சியம், எனக்குள் ஒரு விடாமுயற்சி. நானும் மாவட்ட ஆட்சியராகி திறமையான வெளிப்படையான நிர்வாகமும் அப்பழுக்கற்ற ஆட்சியும் என் மாவட்டத்திற்கு வழங்க வேண்டும் என்பது எனது லட்சியம். என் திட்டங்கள்: தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வாக்கிற்கிணங்க என் மாவட்டத்தில் உள்ள அனைவருக்கும் கல்வி முழுமையாக சென்றடைய வழிவகை செய்வேன். கல்வி, நிதி, நீதி, நிர்வாகம், தொழில்துறை, பாதுகாப்பு என அனைத்து துறைகளிலும் என் மாவட்டத்தை முன்னேற்றச் செய்வேன். வறுமை இல்லா மாவட்டமாக மாற்றுவேன். போற்றுவோர் போற்றட்டும், புதியவரை தூற்றுவோர் தூற்றட்டும், எவர் வரினும் நில்வேன், தொடர்ந்து செல்வேன். வெற்றி என்னும் இலக்கை அடையும் வரை எதிர்நீச்சலிட்டு செல்வேன். இறுதியாய் உறுதியாய் ஒரு நாள் வெல்வேன் என்று கூறி என் உரையை திரையிட்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.